இப்போ நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போம். என்ன வலம்புரி.
ஓ, அறிஞர் கருத்துக்கு வருவோம். அறிஞர் நேர்மையால் சுத்திகரிக்கப்பட்ட மனச்சாட்சியே அனைத்திலும் மதிப்பு வாய்ந்த பொக்கிஷமாகும்.
ம்
சரி, இனப்பிரச்சனை பற்றி பேசாதிருப்பீராயின் டாட் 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 என்ன நடக்க போட்டு போட போறேன் என்ன?
ம்
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து வல்வெட்டித்துறைக்கு சென்ற போது அங்கு தாயொருவர் ஜனாதிபதி அனுரவை ஆறு தழுவிய சம்பவம் மிகுந்த நெகிழ்ச்சியை தந்தது. வல்வெட்டித்துறை என்பது தலைவர் பிரபாகரன் பிறந்த மண்.
ம்
யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா வருகின்ற சிங்கள மக்கள் தலைவர் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறைக்கு செல்வதை பிரதான விடயமாக கொண்டிருப்பார். இதெல்லாம் நாங்கள் விளங்கப்படுத்துறது எல்லாம் விளங்கி இருக்கோம் <laughs> இல்லையே?
தலைவர் அந்த இடத்துக்கு போயிட்டு தான் பாருவாங்க.
ஓ, நாங்கள் விளங்கப்படுத்த போனால் இப்போ எமோஷன் ஆகிடுவோம், இப்போ கரைச்சல்.
ம்
ஓ, அது தவிர தலைவர் பிரபாகரன் பிறந்து வளர்ந்த வீட்டிலிருந்து மண்ணை எடுத்து செல்கின்ற சம்பவங்களும் நடந்துள்ளன. மக்கள் வார சிங்கள மக்கள் வந்து அதை அதையே மண்ணை எடுத்து கொண்டு போனோம், அதான் வீட்டை அடிச்சு விட்டுறாங்க.
அது என்னண்டா அவ இடிச்சு போட்டாங்க. அதான் அந்த வீரத்துக்கும் அது என்ன சொல்லைக்குள்ளே அப்படி அந்த புல் அரிக்கும்.
வீரத்துக்கு நேர்மை, வீர வீர வீரத்துக்கு மட்டும் இல்லை நேர்மை அது உண்டு.
நேர்மையா கொனஸ்ட்.
அந்த எதிரிகள் என்றாலும் எதிரிகளை அந்த சரியான சட்டம் மூலம் செய்கிறது.
ம் ம்
இப்போ இராணுவத்தை இறந்த இராணுவத்தை இப்போ சும்மா சுற்றி போட்டு அனுப்புற இல்லை, அதுக்கு தகுந்த மரியாதையெல்லாம் செய்து பட்டியலை அடித்து அதில் வச்சு அமைதியாக வச்சு தான் அப்படியெல்லாம் தான் செய்தது.
ஆ மரியாதை கிடைச்சு
சரி, அப்படியெல்லாம் ஒரு சரியான இதில் ஒழுங்கமைப்பில் இருந்தது.
ஒரு ஒழுங்குல இருந்தது.
அதை அவங்க மதிக்கிறாங்க சிங்கள.
ம்
சரியா? கன சிங்கள ஆமிகளை அந்த பனைக்கறிகளை பிடிச்சி வச்சிருந்தா அவ இந்த மனைவி மேலையெல்லாம் கூப்பிட்டு கதைக்க விட்டு அவ கதையில கரை பேரை பிட்டும் இருக்கிறாராம்.
ஆ
முந்தைய செய்தி வழியை வாரது.
ஆ
ஓ, அப்படி எல்லாம் நடந்திருக்கு. அப்போ அவங்க மதிப்பாங்களே என்ன?
ம்
அது தவிர தலைவர் பிரபாகரன் பிறந்து வளர்ந்த வீட்டில் ஆக தலைவர் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறைக்கு சிங்கள மக்கள் தங்களின் பெருமதியான மதிப்பை செலுத்தி வருகின்றனர் என்பதை இங்கு கூறித்தான் ஆக வேண்டும்.
ம்
நிலைமை இதுவாக இருக்கையில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க வல்வெட்டித்துறைக்கு சென்றபோது தாயொருவர் ஜனாதிபதி அனுரவை ஆறு தழுவியதற்குள் மிகுந்த பொருட்கோடல் ஒன்று உண்டு. ஆம், நீங்கள் ஜனாதிபதியாக பதவியேற்று தலைவர் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறை மண்ணுக்கு வந்திருக்கிறீர்கள்.
ம்
உங்களை நாங்கள் நம்புகிறோம். சிங்கள மக்களுடன் சேர்ந்து வாழ்வதில் எங்களுக்கு உடன்பாடு உண்டு. அந்த உடன்பாடு என்பது இந்த நாட்டில் சிங்கள மக்களுக்கு எத்தகைய உரிமையையும் ஆட்சி அதிகாரமும் உண்டோ அந்த உரிமையும் அதிகாரமும் தமிழ் மக்களாகிய எமக்கு வேண்டும்.
ம்
அந்த உரிமையை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு. ஏனெனில் நீங்கள் ஆற்றுகின்ற உரைகளில் இன மத மொழி பேதங்களுக்கு இங்கு இம்மியும் இடமில்லை என பல தடவைகள் கூறியுள்ளீர்கள். அது தவிர தலைவர் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறை மண்ணுக்கு தாங்கள் வந்திருப்பதன் மூலம் தங்களின் சமாதான நோக்கு புறப்படுகிறது என்பதாக அந்த பொருள் கோடல் அமையும். இங்குதான் ஒரு விடயத்தை நாம் கூறியாக வேண்டும்.
ம்
அதாவது உங்கள் மீதான தமிழ் மக்களின் நம்பிக்கை என்பது உங்களின் கைகளிலேயே உள்ளது. ஆம், நாட்டை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் நீங்கள் கொண்டுள்ள கரிசனைக்கு மேலாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் உங்களின் அக்கறையும் ஈடுபாடும் மிகுந்திருக்க வேண்டும்.
அது உங்கள் மீதான நம்பிக்கையை வளர்த்தெடுக்கும்.
ம்.
எனினும் உங்களின் அரசியல் பயணத்தில் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயம் அமிழ்ந்திருப்பது போல் தெரிகிறது.
ம்.
உண்மையில் இனப்பிரச்சனை பற்றி நீங்கள் பேசாதிருப்பீர்களாயின் அது மிக பாரதூரமான எதிர்விளைவை தமிழர்கள் பகுதியில் ஏற்படுத்தும் என்பது சர்வ நிச்சயம். ஆசிரியர் கருத்து மிகவும் ஆழமானதும் காத்திரமானதுமாக இருக்கு.
காத்திரமானது. காத்திரமானது.
ஏனென்று சொன்னால் அவர் வல்வெட்டித்துறை வந்தது வல்வெட்டித்துறை வந்ததும் அவையும் ஒரு அரசியல் தான் என்ன இல்லையே.
ம்.
வல்வெட்டித்துறை மக்கள்கிட்ட வந்து அந்த மக்களை ஆறு தலைவரை பார்க்க சந்தோஷமா தான் கிடந்தது. ஆனால் அவற்றை கொள்கைகள் எல்லாம் எங்களுக்கும் விரும்பித்தான் எங்களோட தமிழ் மக்கள் யாழ்ப்பாண மக்கள் அவருக்கு தனி ஒரு வரவேற்பு, ஒரு ஜனாதிபதிக்கும் இல்லாத வரவேற்பும் ஒரு ஜனாதிபதியும் இல்லாத நம்பிக்கையும் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்கள். அதை அடிக்கடி எங்கிட்ட சந்திரசேகரன் ஐயா சொல்றேன், சொல்லி காட்டுறேன்.
ம். ம்.
என்ன மக்கள் இப்படி இதன்றார்கள், வரவேற்றார்கள், அதை நாங்கள் மறக்க மாட்டோம்.
முதல் வந்து செ முதல் வந்து செய்றது வந்துட்டு, ஜனாதிபதி வாராருன்ற ஒரு இதுல செய்தவங்க. இது வந்து அந்த உள்ளத்துல இருந்து செய்றாங்க.
ஜனாதிபதி என்ற எங்கள் ஒருவன் பாராண்ட மாதிரி தான் எங்கள்ட ஜனம் அப்படி நின்றது இல்லையே.
ஆ. ம். ம்.
மற்ற அவரை சந்திக்கலாம், கை கொடுக்கலாம், என்ன பாதுகாப்பு முந்திய மாதிரி முந்தைய அங்க அங்க தான் நட்டி பார்க்கலாம்.
ஓ! இல்ல முதல் சொல்றேன். நான் சொல்றேன் முதல் சொல்றேன்.
முதல் முதல் எங்க போறது ஏன்னா பார்க்கவே போகாது.
முதல் முதல் வந்து ம இப்ப வரவே வரவேற்கைக்கே வந்துட்டு அந்த உணர்வுபூர்வமா இல்ல. கடமைக்காக செய்றது.
கடமைக்காக செய்தது, கடமைக்காக ஏதோ வார பயத்தில் இது அப்படி இல்லை.
விளங்குதா? ம். இது அந்த தேடியில வாராங்கள்.
தங்கட குடும்பத்திலே ஒருவன் வார மாதிரி தூடி வராங்க, பார்க்க வராங்க, தொட்டு பார்க்க வராங்க, செல்ஃபி எடுக்க வராங்க,
செல்ஃபி எடுக்கிறனால தொடுறதுக்கு வராங்க. ஐயய்யோ! கொஞ்சம் விடுங்க.
துடுறது அவர் தொட விடுறாரல்லோ அந்த அப்படி பக்கத்துல அவர் எல்லாம்
ஆ தொடுங்க. கொஞ்சம் கைய கொஞ்சம் புடிச்சிட்டு பா. அப்படி ஒரு பாசம் ஒண்டி இருக்கு அந்த.
பாசம் என்ன இருந்து அது உருவாக்கப்பட்டதுன்னு தெரியல. என்ன அது அது இந்த கெட்டித்தனம் ஆறுல இருக்கு, அன்போட இருக்குத்தான், இல்லாமல் சும்மா வராடாப்பா.
அதான் அந்த பாச பிணைப்பு. <laughs> அன்பும் ஜனாதிபதியில இருக்கு.
அது என்ன மக்களை வளைச்சு போட்டு விட்டார் ரொம்ப அன்பார்.
அன்பு மிகவும் ஆழமானது.
என்ன இந்த சினிமாவில் வர விஜயகாந்த் படம் மாதிரி கிடக்கு இல்லையே, அந்த அளவுக்கு ஒரு கொண்டு தான்.
<laughs>
ஆனால் அவர் அதான் ஆசிரியர் சொல்றேன்டா, இனப்பிரச்சனைக்கான தீர்வை கொண்டாடி மக்களின் நம்பிக்கை உடையும் என்று சொல்றேன் இல்லையே.
ம்.
ஏண்டா நாங்கள் நம்புறோம் உங்களை, எங்களை நீங்கள் தான் காப்பியல் எங்களுக்கான தீர்வு. ஏண்டா நீங்கள் அஞ்சு வருஷம் விட்டுட்டு போட்டீங்கன்னா நாங்கள் என்ன செய்யறோம்னு யோசிக்கும் ஜனம்.
ம்.
வாரவர்கள் ஓ அவற்றை ஆக்களோ நீங்கள் என்று இந்த அன்ரோன்றை ஆக்களோ ஒன்று அடிக்க துவங்கிடுவாங்க, பயன்தானே என்ன.
ம். ம்.
அப்ப
எல்லாரும் அத விட்டு போட்டு எல்லாரும் ஒற்றுமையா இத ம மனசு பிரச்சனைகள் எல்லாம் அந்த தவிர்த்து இருந்தா இருக்கணும்.
சந்தோஷம் இருப்போம், ஒன்றாயிருப்போம்.
ஆ என்ன?
என்ன இன மத பேதம் இல்லை என்ற பேச்சு அந்த இம்மியும் இடமில்லை என்றதான் அந்த அன்பை உருவாக்குனது.
என்னையும் இடமில்லை. ம்.
அதன்படி ஒழுகணும், அப்படியே என்ன அதன்படி நடக்கணும்.
ம்.
அப்படி நடக்குது. அது இப்போ இப்போ பெரிய பிரச்சனைகள் இல்லை. இப்போ இந்த விலைவாசியெல்லாம் கொஞ்சம் கூடுவா இருக்கு. அதுவும் இப்போ இந்த எரிபொருள் நாட்டுக்கு நாடு ஒப்பந்தத்தில் சில எரிபொருள் குறைஞ்சேன்டா, எரிபொருள் குறைஞ்சாடா அப்போ பொருளின் விலை குறைஞ்சு இல்லையே.
குறைஞ்சிடுமோ?
மக்களுக்கான அடிப்படை தேவைகளை முதல் சீராக்கும், சீராக்கி விட்டா பிரச்சனை முடிஞ்சுது இல்லையே.
ம்.
ஓ அப்போ அதையும் இருக்கா பார்த்தா நல்ல அரசாங்கம் என்ன அமைச்சரும் அப்படி நாங்கள் சும்மா இல்லை, யாழ்ப்பாணத்தில் நாலு பேரை அனுப்பி இருக்கிறோம்.
பார்த்து ம்.
மூன்று பேரை அனுப்பி ஒரு ஆள் தேசிய பட்டியலில் போயிருக்கிறார்.
போனஸ்.
அவரும் அமைச்சர் அவரும் இப்போ அவரே சிம்பிளா தெரியணும். அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குத்தான் இல்லையே? என்ன சிம்பிளா ஆடம்பரம் இல்லை.
பெரிய அந்த ஆடம்பரமோ இதோ.
இப்போ கூட்டம் நடக்குதோ பரிந்தமா போயினோமா முந்தி ரோட்டால போய்க்கு உங்க யாரோ அமைச்சர்கள் வாராங்க போடக்கு, உங்க யாரோ பெரியாக்கள் வாராங்க போடக்குன்னு இங்கே பார்க்க தெரியும்.
அமைச்சர் அமைச்சருக்கு பின்னால் எத்தனை பாதுகாப்பு. நேற்று சந்திரசேகரன் ஐயா பின்னால் பார்த்தீங்கன்னா என்ன வருமானம் பார்க்க
கொட்டோ இல்லை, அந்த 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 பிக்கப்புக்கு பின்னாடி மூணு பேர் இருந்தாங்களா? அவங்க சும்மா வந்தாங்களோ தெரியாது. பொடியல் சின்ன பொடிகள் அவங்க அவங்க பின்னாலே அமைச்சரோட சிரிச்சு சிரிச்சு காய்ச்சி கொண்டு போகிறாங்க.
சின்ன படியல்.
முந்தி சிரிச்சு கதைக்கிறது கண்டறியும் பயத்தோன்னு தான் வருவாங்களே என்ன கணக்கு வரும்.
<laughs>
அதை பார்க்க எனக்கு ஒரு ப என்னடா இந்த மாதிரி தான் கிடக்குறா.
ஆயிட்டுது என்ன
ஒரு பயம் இல்லாமல்.
இப்போ தான் சேஞ்ச்.
ஓ அவ்வளோ
அது இன்றைக்கு ஏதோ அம்மா வராங்களாம், பிரதமர் அம்மா வராங்களாம், பார்ப்போம்.
அதான் மாற்றம்ன்றது என்ன, மாற்றத்துக்கான அரசுன்ற கொள்கையை நாங்களும் ஏற்கத்தான் போகணும்.
மற்றது அவைக்கும் நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்களே பாருங்க.
யாருக்கு
இப்போ பிரதமர் கருணி இருக்கிறாங்களே, அவைக்கு
கண்ணுக்கு நல்ல பணி. ஓ அவருக்கு ஒரு நல்ல ஒரு படிச்ச ஆக்கள் படிச்சாக்கள் தான் என்னடா ஜனாதிபதி நல்லா படிச்சிருக்கிறாரு.
கூட்டம் ஒன்று இருக்கு.
மற்றது அவர் ஒரு அந்த போராளி என்ற ரீதியில எங்கண்ட மக்கள் அவரை விரும்பினது.
ம் அதிகமாக வாசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாசி வாசிப்பாங்க இல்லை வாசிக்கிறாங்க.
என்ன வாசிப்பு, ம் வாசிப்பு பழக்க வழக்கம்,
மற்ற அவர் போராட்டத்து ஒரு தலைவனாக இருந்த நாடி, போராளியாக இருந்த நாடி மக்கள் எங்கண்ட மக்களுடைய ஒழுக்க கட்டமைப்பு அவருக்கு இருக்குமென்றதை நம்பி விரும்பி பழகுறாங்க இல்லையே.
இந்த ஒரு ஒழுக்கம். ம் ம்
ஏனென்னா அந்த போராட்ட கட்டமைப்புக்குள்ள வாழ்ந்த மக்கள் தான் தமிழ் மக்கள்.
ம்
அவைக்கு அந்த போராட்ட நியதிகள் தெரியும் தானே, இப்படி இப்படி இருந்தாங்களோ, இப்படி வாழ்ந்தாங்களோ, இப்படி அவங்க இருந்தவங்களோ, இவ்வளோ கட்டமைப்புக்கு இருந்தவங்களும் அதே கட்டமைப்பு இவர்கிட்டையும் இருக்குமென்றது நம்பிக்கை வந்துட்டுது.
ம் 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 ம்
உண்மையிலே அவர்கிட்ட அந்த ஒழுக்கம் இருக்குது. அப்போ அதே மக்கள் பின்னால போறாரு, அதில் ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் அதான் கவனமாக இருக்கணும் மக்கள், கவனம் மக்களாக கவனமாக வச்சுக்கணும்.
<laughs>
மக்கள் நினைச்ச திருப்பி அடிச்சு விட்ருவாங்களே என்ன, மக்களை சும்மா நினைக்கக்கூடாது இல்லையே.
ஆ <laughs>
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன,
விடைபெற்றுக் கொள்வோம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.